நீங்க அந்த ஷேர் பண்ணி போட்டு கட்டாமன்னா செய்வோம்னான்னு சொல்லி இவ்வளவு காலமும் நீங்கள் ஒரு என்னென்னு சொல்றது ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினராக மாறி இதுவரை காலமும் நீங்க அப்ப அது சம்பந்தமா நீங்க என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களோட போஸ்ட்களும் எனக்கு ஷேர் பண்ணப்படவும் இல்லை. ஒரு ஆள் ஒரு பாரை வச்சுட்டு போயிட்டார். இவ்வ தலைவன் ஒரு இனத்துக்கு தலைவன்டா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு பாரை வச்சுட்டு போயிட்டு அதை நீங்க எல்லாரும் நீங்க ஒரு தரம் பீட் பண்ண முடியாது. First of all.
தந்தை பணி செய்தது காவல்துறை, அவருடைய சகோதரர்கள் வேலை செய்தது அங்கே. ஆகவே அவர்களுக்கு ஊதியம் அங்கிருந்து தான் பெறப்பட்டது. ஆகவே அந்த காவல்துறையிடம் இருந்த ஊதியம் யார் கொடுத்தது? காவல்துறைக்கு யார் பணம் கொடுத்தார்கள்? புலம்பெயர் நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள், தாயத்தில் இருக்கக்கூடிய பல உறவுகள் எல்லோருமே சேர்ந்து அந்த பணத்தை கொடுத்திருந்தார்கள். ஆகவே அந்த பணத்தினூடாக சம்பளத்தை எடுத்து படித்தவர் அர்ச்சுனா ராமநாதன். ஆகவே புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய பணத்தில் படித்து வைத்தியரானவர் தான் அர்ச்சுனா ராமநாதன். இன்று அதே புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய உறவுகளையும் குற்றப்படுத்தி, அதே புலம்பெயர் நாடுகளில் சென்று அவர்களுக்கு ஷோ காட்டுவது போல பல விடயங்களையும் செய்து கொண்டு, அதே நேரம் மிக முக்கியமாக தனக்கு வாக்களித்த மக்களுடைய எந்த விதத்தில் கொஞ்சம் கூட கரிசனை இல்லாமல் சில விடயங்களை செய்துவிட்டு அதை மூடி மறைப்பதற்காக ஒரு சில விடயங்களை தன்னுடைய காணொலிகளாக பதிவிட்டிருக்கின்றார். நீங்கள் வடிவாக பார்த்தால் உங்களுக்கு தெரியும், சொல்லியிருப்பார். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் செய்திருக்கிறேன், இப்போ சொல்ல இயலாது, சொல்லவும் முடியாத, நான் சொல்ல மாட்டேன், கட்டாயம் அதை நீங்கள் கேட்கின்ற பொழுது கையெடுத்து கும்பிடுவீர்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தார் ஒரு விடயத்தை. இன்னொன்று வந்து பழைய அரசியல்வாதிகள் எல்லோருமே ஐநா செல்கிறோம், ஐநா செல்கிறோம், ஐநா செல்கிறோம் என்று சொல்லி கொண்டு வந்து அங்கே இருக்கிற கேன்டீன்லேருந்து வடையை சாப்பிட்டு போனவங்களை தவிர அங்கே போய் ஒன்றுமே கதைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் ஒன்று, பழைய அரசியல்வாதிகள் மேலே எங்களுக்கும் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. அவர்களில் கால் எங்களுக்கு வந்து அவர்களை அவர்களை வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், உங்களால் தான் ஐயா இவ்வளோ நடந்து கிடக்கு, நீங்களெல்லாம் ஒழுங்காக இருந்திருந்தா ஏன் இவங்களெல்லாம் நாங்கள் உள்ள ஒன்ற போகிறோம் என்றுதான் பலருடைய கேள்வி. அவர்கள் மீது இருந்த வெறுப்பு, அவர்கள் மீது இருந்த விரக்தி தான் இன்று புதியவர்களுடைய வருகை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக அவர்களை இவர் குற்றம் சாடுகின்றார். இப்படி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த வருடமும் ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் எல்லாமே சேர்ந்து இலங்கையில் ஒரு பொதுவான போர்க்குற்ற விசாரணை இடம்பெற வேண்டும், சர்வதேச விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக கொடுத்திருக்கின்றார்கள். அரசாங்கம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது, அல்லது அதற்கான எதிர்கருத்தை சொல்லியிருக்கின்றது, அல்லது அதில் இருக்கக்கூடிய பல விடயங்களை நீக்கி இருக்கின்றது, ஏற்றுக்கொள்வதற்காக பல விடயங்களை கருத்துக்களாக முன்வைத்திருக்கிறது எல்லாம் ஒரு விஷயம். ஆனால் உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து இந்த விஷயத்தை முன்வைத்திருக்கிறது என்று சொன்னால், அங்கே போய் வடையும் டீயும் சாப்பிட்டவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் யார் சொன்னார்கள்? எவ்வாறு உலக நாடுகளுக்கு இலங்கையில் போர்க்குற்றம் நடந்தது தெரிய வந்தது? அர்ச்சுனா ராமநாதனும் அப்பொழுது அதை பற்றி கதை, அவர் அப்பொழுது ஃபீல்டிலேயே இல்லை. சாவகச்சேரி நடந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனைக்கு முன்னுக்கு அவர் தமிழ் தேசியம் என்ற ஒரு பேச்சுக்குள்ள கொஞ்சம் கூட இல்லை.
ஈடுபட்டது கூட இல்லையே. பல்கலைக்கழகத்தில் அவர் படிக்கிற காலத்திலே இருக்கட்டும், அந்த நேரங்களில் கூட அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவருடைய நண்பர்கள் இப்பொழுது அலைபே அலைபேசியை எடுத்து சொல்கிற விஷயங்கள் தான். தம்பி உனக்கு தெரியாத தம்பி, நாங்கள் அங்கே படிக்கிற நேரம் எங்களுக்கும் சிங்கள மக்களுக்கு சிங்கள படியங்களுக்கு இடையில ஏதாவது பிரச்சனை வந்துடும், ஏதாவது ஒரு விஷயத்தில் எங்களுக்கும் அவங்களுக்கு இடையில ஏதாவது கருத்து முரண்பாடு வந்தால் இவன் சிங்களாக்களோட போய் நின்று கத்துவான், அப்படியானால் தான் இவன் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். நான் அதை எடுத்துக்கொள்றதில்லை என்று சொன்னால் அது படிக்கிற காலங்களில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற அந்த இதுகள். ஆனால் அந்த நேரத்தில் கூட உணர்வு இல்லாமல் போய் அவர் அங்கே நின்றவர் என்பதை சொல்லுகின்ற பொழுது கேட்கின்ற பொழுது கொஞ்சம் வேதனையாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு சாவகச்சேரி பிரச்சனை வரும் வரைக்கும் அவரை யார் என்றே தெரியாது. சாவகச்சேரி பிரச்சனையில் ஒரு ஊழலை வெளியே கொண்டு வருகின்றார். மக்கள் அந்த நேரம் வைத்தியசாலைகள் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கின்றார்கள். அந்த வேளையில் இவருடைய செயற்பாடு ஒரு மன ஆறுதலாக இருந்தது. எங்களுக்காக ஒருவன் வந்திருக்கிறான், எங்களுக்காக குரல் கொடுக்கிறான் நினைத்து கொண்டு மக்கள் அவருக்கான பெரிய ஒரு ஆதரவை கொடுத்தார்கள். அந்த வேளையில் அவருக்கு பின்னால் நின்று கொண்டு கைது செய்யப்பட்ட நபர்கள் கூட இன்று அவரால் துரோகிகள் என்ற பட்டம் விடப்பட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அர்ச்சுனா ராமநாதன் எதிர்கட்சியை காப்பாற்றுவதற்காக, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய பழைய ஆளுந்தரப்புகளை காப்பாற்றுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்றிருக்கின்றார். புலம்பெயர் நாடுகள் இருக்கக்கூடிய உறவுகள் அனுப்பிய பணத்தில். இல்லை என்று சொல்வீர்களா? நீர் படித்தது புலம்பெயர் நாடுகள் இருக்கிற உறவுகளுடைய பணத்தில். ஆ அரசியலுக்கு சென்றது எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளால். ஐநா சபை சென்றது தமிழ் மக்களுடைய புலம்பெயர் நாடுகளுடைய பணத்தில். ஆனால் யாருக்காக சென்றீர்? எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? இந்த துரோகத்தை, இந்த கேவலமான செயலை, இவ்வாறு ஒரு செயற்பாட்டை ஒரு படித்தவர், வைத்தியர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மேதை என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருவர் செய்கின்ற பொழுது அதை எவ்வாறு சொல்வது?
இந்த மெசேஜ் வந்து தம்பி அர்ஜுனாக்கு, சரியா? நீங்க இது இருக்கா வடிவா கேளுங்க, யாரும் தெரிஞ்சாக்கள் இது இருக்கா ஃபோன் பண்ணிடுங்க அவருக்கு. நான் முந்தி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன்னா அதை நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதை என்னன்னு சொன்னால், எங்களோட போராளிகளை யாரை கைவிட்டாலும் எங்களோட பிரச்சனையை பற்றி நான் யோசிக்கிறேன் இல்லை, பட் போராளிகளை கைவிட வேண்டாம். அவர்களுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து அதாவது மாத வருமானம் ஒன்றை நாங்கள் ஏற்படுத்தி ஊழியமாக அவர்களுக்கு அதுக்கு நாங்கள் செய்வோம் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ அதை நீங்கள் கட்டாயம்னா நாங்கள் அதை கட்டாயம் செய்யணும்னு சொல்லி உங்களோட முகப்புத்தகத்தில் பதிவு பதிவு செய்திருந்தீங்க, அதை ஷேர் பண்ணி. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பெண் எல்லாரும் உங்களை நம்பி ஓட் போட்டுக்கணும். எங்களோட தமிழாக்கள் ஒரு பழக்கம் இருக்கு, பந்தய குதிரை மாதிரி, பந்தய குதிரைக்கு கட்டுறது, இந்த இது வெல்லும், இந்த அது வெல்லும், இந்த இது வெல்லும் என்று கட்டி போட்டு பிறகு ரெண்டு நாங்கள் என்ன ஏமாற்றம் அடைகிறதா எங்கட ஆக்கள் வேலை. சரி, உங்களை நான் இதுவரை காலம் நான் என்ன நான் என்ன ஒன்று உங்களை பற்றி கதைச்சதும் இல்லை. நான் எல்லாரும் வந்து நான் நீங்கள் அர்ச்சுனா பற்றி என்ன நினைக்கிறீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க கனதரம். நான் ஒன்றுமே சொல்லலை. என்னன்னு சொன்னால், தலைவனை த தலைவன் தானே வெளிப்படுவான், சரியா? தலைவன் வந்து தன்னை தானே வெளிப்படுத்துவான். என்னென்ன நிலையில நிலையில என்னென்ன நேரத்தில் என்ன மாதிரி அவர் பிஹேவ் பண்றான்ற வச்சு தான் நாங்கள் அவர்கள் தலைவர்கள் என்று சொல்லி நாங்கள் எடுக்கலாம். உங்கள் எங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஆல்ரெடி இருக்கு. அந்த எக்ஸாம்பிள் பர்சனை நீங்கள் ஒரு தரம் நாங்கள் பீட் பண்ண முடியாது, சரியா? அப்போ அவரை ஒரு ஆள் ஒரு பாரை வச்சுட்டு போயிட்டார். இவ்வ தலைவன் என்ற ஒரு இனத்துக்கு தலைவன் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு பாரை வச்சுட்டு போயிட்டு, அதை நீங்க எல்லாரும் நீங்க ஒரு தரம் பீட் பண்ண முடியாது. First of all சரியா? இப்ப நான் பாரதி என்னன்னு சொன்னா, நீங்க அந்த ஷேர் பண்ணி போட்டு கட்டாமன்னா செய்வோம்னான்னு சொல்லி இவ்வளவு காலமும் நீங்கள் ஒரு என்னென்னு சொல்றது ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினராக மாறி இதுவரை காலமும் நீங்க அப்ப அது சம்பந்தமா நீங்க என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களோட போஸ்டிலும் எனக்கு ஷேர் பண்ணப்படவும் இல்லை. நான் ஃபாலோ பண்றேன் இல்லை தம்பி ஒரு தரையும். நீங்க என்ன செஞ்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்குள்ள உங்களோட உங்களை உங்களை மேடையில் ஏற்றி வச்சு உங்களை அழகு பார்த்தாக்களுக்கும் உங்களுக்கும் நடக்கிற பிரச்சனை எங்களுக்கு வேண்டாம், எனக்கு அது தேவையும் இல்லை. ஆனா நீங்க கதைக்கிற வேர்டுகள் இருக்குல்ல, நீங்க பாவிக்கிற சொற்கள் இருக்குல்ல, அது வந்து ஒட்டுமொத்த தமிழரையும் கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. நீங்க சொல்ற வேர்டுகள், நீங்க பாவிக்கிற வேர்டெல்லாம் எல்லா தமிழரையும் கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. மற்றது நீங்க உங்களை நீங்க குறைச்சு கொண்டே போறீங்க. சரியோ? தலைவன் என்றா அமைதி வேணும். த தலைவன் என்று சொன்னா அமைதி வேணும். ஒரு விஷயத்தை எப்படி கவனிக்கிறன்றது வேணும். மற்றது என்ன நேரத்துல என்ன வேர்ட்ஸை நாங்கள் விடுறோம்ன்றது இருக்கு. எப்படியான நேரத்துல என்ன மாதிரி நாங்கள் பிஹேவ் பண்றோம்ன்றதான் தலைமைத்துவத்துல ஒரு ஒரு அடிப்படை. உங்களோட ஒரு ஒரு சொட்டேன்னு நான் காண இல்லை. சரியா? கொஞ்சம் மாத்தி கொள்ளுங்க, நீங்க மாற வேணும். சரியா? மற்றது நீங்கள் ஒரு கல்வி கற்காத ஆளும் இல்லை, கற்றாக்கள் மட்டும் பெரிய திறமைன்னு நான் சொல்ல இல்லை. நீங்க உங்களை ஒரு ஒரு வைத்தியராக்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, இவ்வளவு நிலைமைக்குள்ள அந்த யுத்த காலத்துக்குள்ள இதுக்குள்ள எல்லாம் போய் வந்திருப்பீங்க தம்பி. ஆனா இவ்வளத்தையும் இந்த இவ்வளவு துன்பத்துக்குள்ளாலே வந்தங்கிற இனத்தை வந்து நீங்கள் இடக்கிட கொச்சப்படுத்துற மாதிரியும் இதன்ற மாதிரியும் குழம்புத்தனம் குழந்தை பிள்ளைத்தனமா நீங்க காய்க்கிறதும் வந்து நீங்க ஒரு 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 கல்விமானுக்கு அழகு இல்லை. சரியா? உங்களை அண்ணாந்து பார்த்து ஒரு நம்பிக்கை வச்ச சனத்தை இப்ப நீங்கள் வந்து எனக்கு அதை சொல்ல முடியுது இல்லை. தயவுசெய்து இப்படியான விளையாட்டுகளை நிப்பாட்டி போட்டு நீங்க என்னத்தை மக்கள் உங்களுக்கு என்ன ஆணையத்தை வந்து உங்களை அனுப்பினார்களோ அதை மட்டும் கவனிங்க. மற்றது எங்கட தமிழாக்கள் எல்லாம் எனக்கு கோபம் இருக்கு. என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒரு ஒரு குதிரையை கட்டுறது, கட்டி போட்டு அந்த குதிரை ஒழுங்கா ஒழுங்கா ஓடாட்டி அந்த குதிரையை ஓட ஒழிக்கிறதுக்கு முதல்ல அந்த குதிரையை பிடிச்சி நாங்க இழுக்கிறது, இந்த பக்கம் ஓட அந்த பக்கம் ஓடன்னு சொல்லி அது எங்களுக்கு சரி வேறாட்டிய நேரம் நாங்க அப்புறம் திட்ட ஒழிக்கிறது. இது எங்கட தமிழாக்கள்லையும் இருக்கு. ஸோ இதுகளெல்லாம் நீங்க உண்மையா வெறுத்து வருது கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ தம்பி நீங்களும் மாறணும், உங்களுக்கு பின்னால உங்களை ஏற்றி வச்சு அழகு பார்த்தாக்களும் மாறணும். சரியா? நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள மாறுவீங்க. ஒரு கேலி என்ன சொல்ற ஒரு ஜோக்கரா மாறிக்கொண்டு வாரீங்க பெண். உங்களை எப்படி பார்த்த சனத்தை இப்ப நீங்களே ஒரு காமெடி பீஸா மாத்திக்கொண்டே அவங்களே வாராங்க. உங்களை ஏத்தினாக்களே உங்களை காமெடி பீஸா ஆக்குறாங்க. ஸோ எனக்கு இது தேவையில்லா வேலை. பட் நீர் என்ன ஷேர் பண்ணி அண்ணா நான் கட்டாயம் செய்வேன் என்றபடியா நான் திருப்பி கேட்கிறேன், இந்த போராளிகளுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, அதுக்கான இதை என்ன போறீங்க, உங்களை மாத்திக்கொள்ளுங்க, என்ன நேரத்துல என்ன கதைக்கணும் என்ன சொல்லி சொல்லணும்னு சொல்லி பழகுங்க. திருப்பியும் சொல்றேன், இது எனக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. எனக்கு ஒரு தமிழனா உங்களை உங்களை ஏற்றி அழகு பார்த்த ஒரு ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினரா ஏற்றி அழகு பார்த்த மக்களை திருப்பியும் சொல்றேன், ஏமாத்த வேண்டாம். நன்றி, வணக்கம்.